வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Adhik Ravichandran இயக்கத்தில் Ajith நடித்து அவரின் ரசிகர்களை 100% திருப்திப்படுத்திய படம் தான் good bad ugly. ஏன்னா அதற்கு முன்னாடி வெளியான விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வெற்றியை தான் பெற்றது. அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஓரளவு நல்ல வசூலை அடைந்தது. ஆனால் அடுத்து வந்த good bad ugly படத்தில் ரசிகர்கள் Ajith தை எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களோ அதை அப்படியே காட்டியிருந்தார் adhik ravichandran. Mankatha, பில்லா படத்துக்கு பின்னாடி ஒரு பக்காவான மாஸ் ஹீரோவாக இந்த படத்தில் Ajith நடித்திருந்தார். அதனால் இந்த படம் Ajith ரசிகர்களுக்கு மிகவும் பிடிச்சு போச்சு. இந்த படம் 300 கோடிக்கு மேலே வசூல் செய்ததாக சொல்லப்படுது. சில வருடங்களுக்கு முன்பு பெரிய ஹீரோக்களின் கால்ஷீட் கிடைக்காமல் தன்னை நிரூபிக்க முடியாமல் ஆதிக் சோர்வில் இருந்தபோது நாம் இணைந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு Ajith சொல்லி நம்பிக்கை கொடுத்தார். அந்த உற்சாகத்தில் adhik ravichandran Mark Antony படத்தை எடுத்து மிகப்பெரிய ஹிட்டாக ஆக்கினார். இந்த படத்தின் வெற்றி தான் good bad ugly உருவாக காரணமாக இருந்தது. Ajith துக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு இயக்குனரை பிடித்து விட்டால் அவரின் இயக்கத்தில் தொடர்ந்து சில படங்கள் நடிப்பார். எனவே Ajith தின் அடுத்த படத்தையும் ஆதிக்கே இயக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படத்தை தெலுங்கு நடிகர் Balakrishna சமீபத்தில் பார்த்து மிரண்டு போயிட்டாராம். இது நம்ம ஸ்டைல் ஆச்சே, தூக்குடா அந்த செல்லத்தை அப்படின்னு மாமனார் பிரபுவோட ஆந்திரா சென்று பாலையாவை பார்த்திருக்காரு ஆதிக்கு. சிவாஜி மகனோடு ஆதிக்கு வந்ததில் மேலும் உற்சாகமடைந்த balayya, உங்கள் இயக்கத்தில் நான் ஒரு படம் நடிக்கிறேன், கதையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஆனால் இதை முடிவு செய்வது Ajith தான் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய அடுத்த பட இயக்குனர் ஆதிக் என முடிவு செய்துவிட்டால் அதை ஆதிக் தட்ட முடியாது. ஒருவேளை Ajith தின் முடிவு வேறாக இருந்தால் பாலையாவை ஆதிக் இயக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சினிமா வட்டாரங்களில் சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.